இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பை இப்போது காண்போம். இஸ்ரேலிய இராணுவம் காசா மீது வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் காசாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கி நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலுக்கு பதிலடியாக நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் சில பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளதாகவும் பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. சர்வதேச சமூகம் இந்த வன்முறை சம்பவங்கள் குறித்து மிகுந்த கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளது. மறுபுறம் மேற்கு கரையில் உள்ள ஜனீன் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது பலஸ்தீனிய இளைஞர்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் ஒரு பலஸ்தீனிய இளைஞன் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் மேலும் சிலர் காயமடைந்ததாகவும் பலஸ்தீனிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவம் இந்த இளைஞன் தங்கள் வீரர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் பதிலடி கொடுத்ததாகவும் கூறியுள்ளது. மேலும் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன அரசு அதிகாரிகளுக்கு இடையே எகிப்தின் தலைநகர் கொய்ரோவில் இரகசிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிராந்தியத்தின் அமைதியை நிலைநாட்டுவது, பதட்டத்தை தணிப்பது மற்றும் மனிதாபிமான உதவிகளை அதிகரிப்பது குறித்து இந்த பேச்சுவார்த்தையில் கவனம் செலுத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு சுமூகமான தீர்வுக்கு வழிவகுக்கும் என பலரும் எதிர்பார்க்கின்றனர். ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதியில் தொழுகை நடத்துவதில் உள்ள கட்டுப்பாடுகள் குறித்து பலஸ்தீனியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இஸ்ரேல் அரசு பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதாக கூறினாலும் பலஸ்தீனியர்கள் இது மத சுதந்திரத்துக்கு எதிரான செயல் என கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் ஒரு புதிய பதட்டத்தை உருவாக்கியுள்ளது. நேயர்களே, இந்த பதட்டமான சூழ்நிலையில் ஒரு சுமூகமான தீர்வை நோக்கி நகருமா அல்லது மேலும் அதிகரிக்குமா என்ற எதிர்பார்ப்புகளுடன் இன்றைய செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.